ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் அடை தோசைக்கு தான் எடுத்து வச்சுருந்தேன். ஃபுல்லாகவே பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பருப்புமே கொஞ்சம் கொஞ்சம் தான், ரெண்டே ரெண்டு பேருக்கு அளவாக தான் போடணும். நிறையா போட்டாலும் மீதமாயிரும். சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க எடுத்து போட்டிருக்கிறேன் நான். பாசிப்பருப்பு போடலை, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பச்சரிசி, இட்லி அரிசி போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் போட்டு நல்லா ஊற வச்சாச்சு. அதோட ரெண்டு வரமிளகாயும் போட்டு ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. கழுவி வந்து கழுவி ஃபஸ்ட்டே கழுவி வச்சாச்சு. ரெண்டாவது ஒரு தடவை கழுவிட்டு அப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நிறையாங்கும்போது கிரைண்டரில் போடலாம். கொஞ்சமாக நமக்கு வந்து ரெண்டு பேர் அளவாக எடுக்கணுன்ட்டு எடுத்தாச்சு. நல்லா அரைச்சி வளவளன்னு அரைச்சதுக்கப்புறமா எடுத்து வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருந்தேன், சின்ன வெங்காயம். அதை வந்து கொஞ்சமாக எண்ணெய் எண்ணெய் ஊற்றி அதில் நல்லா வதக்கிட்டு அதிலேயும் சீரகம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கியாச்சு. வதக்கி இப்போ அந்த மாவோட கொட்டிடலாம். இப்போ கொட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக முருங்கைக்கீரை, எப்பயுமே அடை தோசைக்கு வந்து முருங்கைக்கீரை இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை போட்டு ஒரு தோசை ஊற்றணும். சாதாரண சும்மா ஊற்றுறதுக்கு பதிலா முருங்கைக்கீரை போட்டோம்னா அதை விட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து முருங்கைக்கீரை போட்டிருக்கேன். முருங்கைக்கீரை போட்டு நல்லா வந்து களை புளிக்கவும் விட்டுறக்கூடாது, புளிச்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. அரைச்ச உடனே அப்படியே தோசை ஊற்றிடலாம். இப்போ ஊற்றியாச்சு. தோசை ஊற்றிட்டு சுற்றும் நல்லா நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா எடுத்தோம்னா மொறு மொறுன்னு வந்துடும். அதோட சட்னி, தேங்காய் சட்னி, வெறும் ச தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னியும் பாசிப்பருப்பு சாம்பாரும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்படி நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா பெரட்டி பெரட்டி போ நல்லா அமுக்கிடணும். ஏன்னா பருப்பு வந்து எல்லாமே பருப்புங்கிறனால கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும். நம்ம அப்படியே எடுத்துடக்கூடாது. நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் சுற்று மொறு மொறுன்னு வந்துடும். அதுக்கப்புறமா எடுத்து திருப்பி போட்டு அதுக்காக எடுத்தாச்சு. எடுத்து இப்போ வந்து சட்னி சாம்பாரோட ரெடி ஆயிடுச்சு அடை தோசை. இந்த மாதிரி ஒரு நேரத்துக்கு எப்போயாவது ஒரு நேரம் வந்து ஃபுல்லாகவே ச பருப்புங்கிறதுனால குழந்தைகளுக்கும் நல்லா ஊற்றி கொடுக்கலாம். சில குழந்தைக்கு பருப்பு இந்த வச்சாலுமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தோசை தானேன்னு சொல்லிட்டு ஊற்றி கொடுத்தேன். அதேமாதிரி முருங்கைக்கீரைலாம் கீரையே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் போட்டு இப்படி தோசை ஊற்றி கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். அப்படி குழந்தைகளுக்கும் சத்துள்ள பொருள் தான் இது ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து மதியத்துக்கு வந்து சாதம் வடிச்சிருக்கேன். சாதம் வடிச்சிட்டு வந்து முள்ளங்கியும் முட்டையும் பொடி மாஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு முள்ளங்கி முட்டை பொடி மாஸ்ன்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். முட்டை அது ஃபஸ்ட்டு வந்து முள்ளங்கி வந்து நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி நல்லா சீவுற வச்சு சீவிட்டோம்னா பொடிசாக சீவி வச்சாச்சு. இது சீவி ரொம்ப நேரம் வச்சிட முன்னாடியே ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே சீவி வைக்கக்கூடாது. சீவுனதும் அப்படியே ரெடி பண்ணிடணும். சீவி வச்சுட்டு இப்போ வந்து அதுக்கு தேவையான மசாலா வந்து வெள்ளைப்பூடு, சீரகம், தேங்காய், வெள்ளைப்பூடு, சீரகம் போட்டு அதோட ரெண்டு வரமிளகாய் போட்டு, காரம் ரொம்ப வைக்கக்கூடாது, காரத்துக்கு தக்கன வைக்கலான்னு சொல்லிட்டு அது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சு நான் வந்து ஒரே ரெண்டு பேர் அப்படிங்கிறப்போ அளவாக தான் மு முள்ளங்கி ஒரு ஒரு முள்ளங்கி மட்டும் தான் போட்டிருக்கேன். நிறையா வேணாலும் நிறையா போ இருந்ததுன்னு போட்டுக்கலாம். வந்து ஒரே ஒரு முள்ளங்கி நல்லா சீவியாச்சு. இப்படி எண்ணெயில் வதக்கிட்டு எதுவுமே போட வேண்டாம், வெறும் எண்ணெயிலே கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா நம்ம வத அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் அதில் கொட்டிடலாம். கொட்டி முடிச்சு நல்லா அந்த மசாலா வாடை போக வரைக்கும் வதக்கிட்டு அப்புறமா முட்டையை தட்டி ஊற்றிடலாம். நான் வந்து ரெண்டே ரெண்டு முட்டை போட்டிருக்கேன். கூட கொஞ்சம் முள்ளங்கின்னா கூட கொஞ்சம் எத்தனை முட்டைனாலும் போட்டுக்கலாம். நம்ம வந்து முள்ளங்கி வந்து சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, வீட்லேயுமே பெரியவங்களுமே வ சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா இது முட்டை பொடி மாசுன்னு சொன்னோம்னா அதை சாப்பிட்டுக்கிடுவாங்க. முள்ளங்கி போட்டிருக்கதே தெரியாது. இந்த மாதிரி போட முட்டையை தட்டி ஊற்றுனதும் அப்படியே கிளறிடணும். ரொம்ப வேக விட்டு கிளறினோம்னா அது வந்து முள்ளங்கியோட ஒட்டாது, அப்படியே தனித்தனியாக எப்படியோ இருக்கும். இந்த மாதிரி ஊற்றுனதும் அப்படியே கிளறிட்டோம்னா முட்டையும் முள்ளங்கியும் ஒன்று போல் நல்லா ஒட்டி மசாலாவை சேர்ந்து கிளறி விட்டுட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா முள்ளங்கி வந்து அந்த அளவுக்கு வெளியில் தெரியாத அளவுக்கு வச்சுட்டோம்னா குழந்தைகளும் விரும்பி சாப்பிட்டுக்கிடுவாங்கன்றதால ரெடி பண்ணி வச்சாச்சு. முட்டை பொடி மாசும் ரெடி. சாதம் வடித்து அதோட தட்டம்பயிறு புளிக்குழம்பு அதை வச்சு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்து பொருள் தான். இது வந்து குழந்தைகளுக்கு வந்து எப்பயுமே இந்த மாதிரி சாப்பிடலையா அந்த மாதிரி ஏதாவது இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்துட்டோம்னா அவங்களும் சாப்பிட்ருவாங்க. நமக்கும் குழந்தைங்க சாப்பிட்டாங்கிற வித்திய சந்தோஷத்தில் நம்மளும் நம்ம தான் சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதமாக வேறு லெம் சாதம் இந்த மா லெமன் சாதம் அந்த மாதிரி வைக்கிறப்ப கூட இந்த மாதிரி பொடி மாஸ் பண்ணி சாப்பிட்டுக்கிடலாம், நல்லாயிருக்கும். இப்போ காலையில் தோசையும் மதியத்துக்கு சாதமும் வடிச்சாச்சு. அடை தோசை வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.